Hello friends, welcome to Vettivimarsanam. Dhanush நாகார்ஜுனாவோட நடிப்பில் இன்றைக்கி திரையரங்கத்துக்கு வந்திருக்கக்கூடிய kubera படத்தை பார்க்க போகணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி பார்க்கணுன்னா இந்த ரிவ்யூவை அப் டு எண்டு வரைக்கும் பார்த்துட்டு நீங்கள் அந்த படத்தை போய் பார்க்கணுமா வேண்டாமாங்கிற ஒரு முடிவுக்கு வாங்க. இது பார்க்காம நீங்கள் போனீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. இப்போ இந்த படத்துடைய கதையை கேட்கும்போது நம்ம பழைய காலத்தில் பாண்டியராஜன் படம் ஒன்று வரும், மாமா பிஸ்கோத்து அப்படின்னு கை நீட்டுவாங்க பார்த்தியா நாலு பைத்தியங்க, அதே ஞாபகம் தாங்க வந்தது. அப்படி இருந்தாலுமே இந்த படத்தினோட கதை என்னடான்னு கேட்டிங்கன்னா சிம்பிள். இந்திய பெருங்கடல் பகுதியில் கண்டுபிடிக்கப்படுற பெட்ரோலிய பொருளை கொள்ளையடிக்கணும்னு ஒரு கார்ப்பரேட்டு கொள்ளைக்காரன் ஆசைப்பட அவன் போய் அரசியல்வாதி பார்க்க, அந்த அரசியல்வாதி எங்களுக்கு ஒரு 100 லட்சம் கோடி எங்களுக்கு அனுப்புங்கன்னு கேட்க, நம்மளும் அந்த பணத்தை எப்படிடா அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காக ஜெயிலில் இருக்கிற நாகார்ஜுனா வெளியே கூட்டிகிட்டு வந்த ஐடியா கேட்க, அவரும் 4 பிச்சைக்காரங்களை வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு சுவிஸ் பேங்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த அக்கௌண்ட் மூலமாக இந்த பணத்தை அரசியல்வாதிகளுக்கு அனுப்பிட்டா உங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாமல் போயிடும், இந்த பிரச்சனைகளுக்கு நீங்கள் மாட்டிக்கவே மாட்டீங்கன்னு கேவலமான ஐடியாவை கொடுக்க அந்த ஐடியாவோட இந்த கதை அப்படியே பயணிக்குது. ஆனால் கான்செப்டாக பார்க்க போனால் இது ஒரு மொக்க கதையாக இருந்தாலுமே திரைக்கதை ரீதியாக இந்த படத்தை வேற லெவலில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. பின்னணி இசை பட்டாசாக இருந்தது. நடிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒரு பக்கம் நாகார்ஜுனா, இன்னொரு பக்கம் dhanush போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. யார் பெஸ்ட்டாக நடிச்சிருக்காங்கன்னு நம்மளால சொல்லவே முடியாதுங்க, அந்த அளவுக்கு நல்லாவே நடிச்சிருக்காங்க. ராஷ்மிகா மந்தனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்குமே சம்பிரதாயத்துக்கு வச்ச சாத்துக்குடி அப்படின்னு இருந்தாலுமே செகண்ட் ஹாஃப்ல அவங்களோட ரோல் ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் ஒரு பக்கம் நாகார்ஜுனா, இன்னொரு பக்கம் dhanush, இன்னொரு பக்கம் ராஷ்மிகா மந்தனா அண்ட் வில்லன் கதாபாத்திரம் உருவாக்கியிருக்காங்க பற்றி, அதுதாங்க படத்தினுடைய ஹையஸ்ட் ப்ளஸ் பாயிண்ட். இந்த படம் நல்லா இருக்கு அப்படின்னு நாம ஒரு வார்த்தை சொல்லணும்னா அதுக்கு வில்லன் கதாபாத்திரம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லாவே வச்சிருந்தாங்க. ஆனால் வழக்கமான யூஸ்வலான குப்பை கார்பரேட் கதையை ஸ்க்ரீன் பிளே ரிலேட்டடாக எடுத்துகிட்டு போய் ஒரு நல்ல மேக்கிங்கை கொடுத்து ஒரு ஆவரேஜான டீசென்ட் வாட்சபிள் மூவியை கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் சொல்லணும். kubera என்னை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப கட்டத்தில் குப்பையிலேருந்து தொடங்கினாலும் கடைசியாக ஒரு குட் மூவியாக தாங்க போய் முடியுது.